பதமலரில் பற்று வைத்தேன் ஒற்றை ஊரம்மா, மெய்ப்பாசமுள்ள என் தாயே வடிவுடையம்மா. பதமலரில் பற்று வைத்தேன் ஒற்றை ஊரம்மா, மெய்ப்பாசமுள்ள என் தாயே வடிவுடையம்மா. கற்ற கலை கல்வியெல்லாம் கையளவம்மா, கற்ற கலை கல்வியெல்லாம் கையளவம்மா. அவை கடல் கடந்து மணப்பதெல்லாம் உன்னருளம்மா, அவை கடல் கடந்து மணப்பதெல்லாம் உன்னருளம்மா. பதமலரில் பற்று வைத்தேன் ஒற்றை ஊரம்மா, மெய்ப்பாசமுள்ள என் தாயே வடிவுடையம்மா. பூமுகத்தை கண்டு மனம் அமைதியடைந்தேன், ஒரு புற்றினை போல் சிவலிங்கம் சிவந்திட கண்டேன். பூமுகத்தை கண்டு மனம் அமைதியடைந்தேன், ஒரு புற்றினை போல் சிவலிங்கம் சிவந்திட கண்டேன். வாசலிலே மகிழ மரம் வாவென்றழைக்கும், வாசலிலே மகிழ மரம் வாவென்றழைக்கும். அங்கு வருவோர்க்கு அன்று முதல் நன்மை பிறக்கும். பதமலரில் பற்று வைத்தேன் ஒற்றை ஊரம்மா, மெய்ப்பாசமுள்ள என் தாயே வடிவுடையம்மா. வாய் கசக்கும் கரும்பு இங்கே இனித்ததை கேட்டேன், அந்த வள்ளலாரின் பாடல்களை ஒலித்ததை கேட்டேன். வாய் கசக்கும் கரும்பு இங்கே இனித்ததை கேட்டேன், அந்த வள்ளலாரின் பாடல்களை ஒலித்ததை கேட்டேன். நறுமலர்கள் கனிவகைகள் நறுமலர்கள் யாவும் படைத்தேன், கனிவகைகள் நறுமலர்கள் யாவும் படைத்தேன். அன்பு கனிவு கொஞ்சம் கைகளிலே என்னை கொடுத்தேன், அன்பு கனிவு கொஞ்சம் கைகளிலே என்னை கொடுத்தேன். பதமலரில் பற்று வைத்தேன் ஒற்றை ஊரம்மா, மெய்ப்பாசமுள்ள என் தாயே வடிவுடையம்மா.